Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜக எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சி பேரை கட்டாலே அமெரிக்காவே சும்மா ஆட்டம் கண்டுறோன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியை சேர்ந்த எம்பிகளும் எம்எல்ஏக்களும் ஓட்டு கேட்டு போறாங்க. மக்கள் அந்த அடி அடி போட்டு பொழக்கிறாங்க. கடந்த 3 நாள்ல மட்டுமே 4 சம்பவங்கள் நடந்திருக்குது. அதுலயும் உத்தரப்பிரதேசல ஒரு சம்பவம் நடந்துச்ச. ஒரு எம்பி ஒருத்தரை போட்டு மூக்கு மேலேயே குத்துனாங்க. குத்துன குத்துல மூக்குல இருந்து டொமேட்டோ சாஸே வெளில வந்திருக்குது. இப்படி போற இடமெல்லாம் அந்த கட்சியை சேர்ந்த அவ்வளோ முக்கியமான எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இப்படி போட்டு அடிச்சீங்கன்னா அப்புறம் எங்க மோடிஜி அவர் எப்படி சார்சோ பார் ஜெயிக்கிறது? அரசியலமைப்பு சட்டத்தை அப்புறம் அவர் எப்படிங்க மாத்த முடியும்?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
இதுல முதல் சம்பவம் குஜராத்ல நடந்திருக்குது. குஜராத் சபர்கந்தா தொகுதியில வந்து அங்க உள்ளூர் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ரமன்லால் ஓரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்எல்ஏ, அவர் என்ன பண்ணிருக்காரு, இப்போ தேர்தல் நேரமாச்சா, தேர்தல் பிரச்சாரம் ரெடி பண்றோம், நம்ம தொகுதியில வந்து ஒரு தேர்தல் பணிமனை ஒண்ணு போட்டுருவோம், பணிமனை போட்டு ஏரியா ஃபுல்லா பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பணிமனை அமைச்சு பிரச்சாரம் பண்றதுக்காக மனுஷன் பகுமானமா போனாரு.
வணக்கம் தங்கச்சி.
நமஸ்காரம் అండి.
வணக்கம்மா. நீங்க போடுற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுதே. வணக்கம். இருக்கட்டுப்பா, இருக்கட்டுப்பா.
நம்ம தொகுதி மக்கள் நம்மளை பயங்கரமா வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏரியா உள்ள போனாப்ல. ஆனா அங்க நடந்த சம்பவமே வேற. இன்னைக்கு தேதிக்கு குஜராத்ல இருக்கக்கூடிய ராஜ்புத் சமூக மக்கள் பாஜக மேல கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க. அங்க அந்த புருஷோத்தம் ரூபாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக வேட்பாளர், அவரு ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவங்களையும் அவங்க பெண்களையுமே ரொம்ப தரக்குறைவா, இவங்க வந்து ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செஞ்சாங்க, இவங்க வீட்டு பெண்களை வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் பேசினதால மொத்த ராஜ்புத் சமூகமே இன்னைக்கு குஜராத்ல பெரிய அளவுல போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு பேரணியில 1 லட்சம் பேருக்கு மேல அங்க கூட்டின காட்சியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அப்போ அந்த மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அந்த சர்ச்சைக்குரிய கருத்து பேசினார்ல அந்த வேட்பாளர், அவரை நீங்க அந்த வேட்பாளர் பொறுப்புல இருந்தே தூக்கணும்னு சொல்றாங்க. ஆனா பாஜக அவரு மூலியமா அவர் ஒரு பெரிய சமூகத்துல ஓட்டுமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லி அவரை தூக்காம இன்னைக்கு வரைக்கும் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால அந்த ராஜ்புத் சமூக மக்களே குஜராத்ல வந்து பாஜக மேல கடுமையான ஒரு கோபத்துல இருக்கிறாங்க. இப்ப இப்படியாப்பட்ட நேரத்துல இந்த எம்எல்ஏ வந்து தேர்தல் பணிமனை அமைச்சு நான் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போகும்போது அப்பதான் அந்த மக்களுக்கு இன்னுமே கோபம் அதிக அளவுல ஆயிருச்சு. ஏயா நாங்க அந்த கட்சியே வேணாம், அந்த கட்சிக்கு ஓட்டு போடவே வேணாம்னு சொல்லி நாங்க இவ்வளவு கோபத்துல இருக்கோம், நீ எங்க ஏரியாலே வந்து பணிமனை அமைச்சு பிரச்சாரம் வர பண்ண போறியா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த எம்எல்ஏ சுத்து போட்டு மக்கள் கேட்காத கேள்வி கேட்டாங்க.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாரா கிழிக்கிறது.
இப்படி கண்ட கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம அவர் அங்கிருந்து பிடிச்சி வெளில திரட்டி விட்டுருக்காங்க. ஆய் வெளியே ஜாவ் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா வெளியில பிடிச்சி அனுப்பி விட்டுருக்காங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவர் மேல கை வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அவர் அடிச்சும் அங்கிருந்து அனுப்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் அவரை பிடிச்சி காப்பாத்தி கொண்டு போய் அவரை பத்திரமா கொண்டு போய் கார்ல போய் சேர்த்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய அங்க இந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய பாஜக நிலைமை பாருங்க. இந்த விஷயத்த கொண்டு போய் அவங்களால கட்சி மேலிடத்துலயுமே போய் சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு மேலிடத்துல சொல்றாங்க, ஜி இந்த மாதிரி கட்சிக்காக பிரச்சாரம் பண்ண போறேன், மக்கள் செம்ம கோபத்துல அவங்கள அடிச்சு விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி மேலிடத்துல சொன்னா அங்கிருந்து என்ன பதில் வரும்? யோ இதை போய் ஏன் மேலிடத்துக்கு சொல்லிட்டு இருக்க, உங்க எம்எல்ஏ இருக்கார்ல, எம்எல்ஏ கிட்ட சொல்லி அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜி கை வச்சதே எம்எல்ஏ மேலதான் ஜி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லி அவரால் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அந்த எம்எல்ஏ தான் ரொம்ப மாட்டி தவிக்கிறாப்புல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நெக்ஸ்ட் வெறி பிடிச்ச பெண் சங்கி malathilata, ஹைதராபாத்துடைய பாஜக வேட்பாளர். இவங்க அந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இவங்க ராமநவமி ஊர்வலம் போகும்போது அங்கிருந்த மசூதி நோக்கி அம்பு விடுற மாதிரி அப்படி ஒரு வெறுப்பெல்லாம் காட்டின அந்த விஷயம்லாம் பார்த்தோம். இந்த மசூதி நோக்கி அம்பலா வெட்டி முடிச்சுட்டு இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, ஹைதராபாத்ல ஏரியாவில் இறங்கி பிரச்சாரத்துக்கு பண்ணதுக்கு போயிருக்குது. அங்க போகக்கூடிய இடத்துல மக்கள் யாருமே இந்த அம்மா ஒரு எந்த ஒரு பேசிக்கான வரவேற்பு கூட இல்லை, எல்லாருமே விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். ஒரு அம்மாட்ட போய் ஓட்டு கேட்டு போய் பிட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, ஏமா ஏமா புடி புடி போ அங்கிட்டு, உன் கட்சியை வேணா நீயே வேணாம்னு சொல்லி இன்னைக்கு அந்த மக்கள் அந்த அம்மா விரட்டி விடக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா இவங்க போட்ட கணக்கு என்னன்னா, ஒரு சமூகத்துக்கு எதிராக நம்ம வெறுப்பை விதைச்சோம்னா இன்னொரு ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய ஓட்டு நமக்கு மொத்தமா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி முட்டாள்தனமா ஒரு வெறுப்பை விதைக்க பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் இதை எதையுமே ஏத்துக்கிற தயாரா இல்ல. இந்த முட்டாள்தனத்தையும் இந்த வெறுப்பையுமே ஏத்துக்க நாங்க தயாரா இல்ல, முதல்ல நீ கிளம்புனி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் அவங்க விரட்டக்கூடிய காட்சிகளையுமே இன்னைக்கு நம்ம தொடர்ந்து பாக்குறோம். போன 2 நாளைக்கு முன்னாடி தான் மசூதி நோக்கி அம்பு விட்ட வீடியோ, இன்னைக்கு அதே பெண்ணை இன்னைக்கு மக்கள் விரட்டக்கூடிய ஒரு வீடியோ பார்க்கும்போது மக்கள் கிட்ட ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கவே நமக்கு சந்தோஷமா இருக்குது. இப்ப என்னாச்சுன்னா, அந்த அம்மா வந்து இந்த சங்கியை விரட்டுதுல, ஏமா போமாங்கட்டி அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்கல்ல, இதை வந்து அங்க இருக்கக்கூடியவங்க வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்தோன்னே இந்த பெண் சங்கிக்கு பெரிய அளவுல கோபம் வந்துச்சு. ஏய் வீடியோல எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி விஷ சங்கி கோபப்படுது. அடுத்த சம்பவம் தான் அதிரடி சண்டை காட்சிகள் நிறைஞ்ச சம்பவம். உத்தரப்பிரதேசம் சந்த் கபீர் பகுதி, அங்க பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய நிஷாத் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி, அந்த கட்சியோட தலைவர் சஞ்சய் நிஷாத், இவரை வந்து பாஜக வந்து மீன்வளத்துறை அமைச்சராகவுமே ஆக்கி வச்சிருக்காங்க. இப்ப இவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர்ல ஒரு கல்யாணம் நடந்திருக்குது, கல்யாணத்துக்கு போலான்னு சொல்லி போயிருக்கிறாரு. போயிட்டு சரி கல்யாணத்துக்கு போனோமா, மொத பந்தியில உட்காந்து சாப்பிட்டோமா, மொய்க்கவரை கொடுத்தோமான்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மனுஷன் அங்க போயிருக்கிறாப்புல. அப்ப இவர் அந்த கல்யாணத்துக்கு போன இடத்துல அந்த உள்ளூர் மக்கள் இவரை சுத்து போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்க ஒரு மீன்வளத்துறை அமைச்சரா இருக்கிறீங்க, உங்க மகன் இந்த பகுதியில இத்தனை நாளா எங்க எம்பியா இருந்துட்டு இருக்கிறாரு, உங்க மகன் பிரவீன் நிஷாத் அவர் இந்த ஏரியால உள்ளூர்ல எம்பியா இருக்கிறாரு, அவர் இந்த தொகுதிக்கு வந்தே பல வருஷம் ஆச்சு. அவர் இப்போ ரோடு கான்ட்ராக்ட் ஒண்ணு போட்டாப்புல, ரோடு போட்டதுல இன்னும் அந்த ரோடு ஒரு வருஷமா போட்டது போட்டபடியா இருக்கு, எந்த வேலையுமே இங்க நடக்கல. அப்போ ரோட்ல எந்த ஒரு வேலையும் நடக்கல, உங்க மகன் இங்க வந்து எட்டி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அங்க மக்கள் எல்லாம் ஒரு சுத்து போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
முத்துனா வெளியூர்காரங்களை ஊரை கொடுக்கறதுக்கு நாங்கள் என்ன ஊக்கையா? உன் 3 சீட்டு வேலைலாம் என்னாண்டு வச்சுக்காத.
மக்கள் இப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னா அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு கோபம் வந்துருச்சு. ஏய், யாரை பார்த்து கேள்வி கேட்கறீங்க? ஒரு அமைச்சரை பார்த்து நீங்க கேள்வி கேட்பீங்களா அப்படி இப்படின்னு எகிர்னாங்க. இதை பார்த்த ஊர் மக்களுக்கு செம்ம காண்டு. ஏன் ஒரு வருஷமா ரோடு அப்படியே கிடக்குன்னு சொல்லி நாங்க கேட்கறோம், நீங்க எங்களே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பாஜக தொண்டர்களை போட்டு பல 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 பலன்னு போட்டு பொளந்துருக்கிறாங்க. இதுல கொடுமை என்னாச்சுன்னா, அந்த பாஜக தொண்டர்களை அடிக்கும் போது அங்க இருந்த நம்ம அமைச்சர் இருக்காரு இல்லையா, அமைச்சருக்குமே சேர்ந்து அடி விழுந்திருக்குது. இந்த அடியில படாத இடத்துல பட்டு அந்த அமைச்சருடைய மூக்குல போட்டு யாரோ ஓங்கி ஒரு குத்து குத்தி இருப்பாங்க பொழுது, குத்துன குத்துல மூக்குல இருந்து ரத்தம் பொல பொல பொலன்னு ஊத்தி இருக்குது. அதே சில்லி மூக்குல குத்திருப்பாங்க போல இருக்குது. இந்த சில்லி மூக்குல குத்தா மட்டும் ரத்தம் நிக்கவே நிக்காது, ஊத்திக்கிட்டே கிடக்கும். இப்படி மூக்க குத்தி உடைச்சது மட்டும் இல்லாம அமைச்சரோட மூக்கு கண்ணாடியும் உடைச்சிருக்கிறாங்க. இதோட அமைச்சர் டென்ஷன் ஆயிட்டாப்ல. ஏன்னா ரத்தம் வர நிக்கவே மாட்டேங்குதா, டென்ஷன் ஆகி காண்டாகி போய் ரோட்ல போய் உட்காந்துட்டாரு. அவனே நான் விடுற மாதிரி இல்லடா, இவங்களை கைது பண்ற வரைக்கும் நான் இங்க இருந்து எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போய் அங்க போய் தர்ணா போராட்டம் உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் போலீஸ் வந்து எவ்வளவு சமாதானம் பண்றாங்க, சார் நீங்க ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கீங்க, நீங்களே இப்படி உட்காந்து தர்ணா பண்ணா நல்லா இல்ல சார், எந்திரிங்க சார் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருப்பாரு, ஏங்க சும்மா இல்லைங்க, போட்டு மூக்குல போட்டு அந்த குத்து குத்திட்டாங்க, எப்படி வலிக்குது தெரியுமா, மூச்சு விட்டா மூச்சு காத்து வர மாட்டேங்குது, ரத்தம் தான் வருது அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல. அவரோ நான் கைது செய்யற வரைக்கும் இங்க இருந்து எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் போலீஸ் எவ்வளவு சமாதானப்படுத்தி, இல்ல நாங்க ஆக்ஷன் எடுக்கணும், சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்றோம்னு சொல்லி அவரை சமாதானம் பண்ணி அங்கிருந்து கூட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இப்போ மூக்குல அவருக்கு டிஞ்சர் போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
அம்மா அம்மா
அசைப்படாது என்ன?
அசையாம தான் கிடக்கு போ. எரிச்சல்.
இந்த அளவுக்கு பாஜக போகக்கூடிய இடமெல்லாம் இன்னைக்கு அடி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அவங்க இவ்வளவு நாளா கோட்டைன்னு கருதிட்டு இருந்தாங்களே அந்த குஜராத், அந்த உத்தரப்பிரதேசலுமே இன்னைக்கு அடி மேல அடி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அதோட தான் பாஜக அவங்களுடைய பிரச்சார யுக்தியை இப்ப மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogiadityanath அங்க உத்தரப்பிரதேச அம்ரோஹா தொகுதியில ஒரு பேரணி நடத்துறாரு. பேரணி முழுக்க மனுஷ கதறி அழுகுறாரு. இப்ப எப்படி பிரச்சாரம் பண்றாருன்னா, காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க, காங்கிரஸ் ஜெயிச்சு வந்தா ஷரியத் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாரு. காங்கிரஸ் எந்த ஒரு இடத்துலயுமே இந்து முஸ்லீம் சொல்லவே இல்லை. இதுல அவர் எந்த அளவுக்கு பொய் சொல்றாரு, காங்கிரஸ் ஜெயிச்சு வந்தா முஸ்லிம்களுடைய சட்டமாகிய ஷரியத் சட்டத்தை இந்த நாட்டுல நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பச்சை பொய்ய அவ்வளவு பெரிய ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் ஒரு அடிப்படை மனசாட்சி கூட இல்லாம இந்த அளவுக்கு பச்சை பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க காங்கிரஸ் ஷரியத் சட்டத்தை கொண்டு வரோன்றாங்க, இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டம் வேணுமா, இல்ல காங்கிரஸ் கொண்டு வரக்கூடிய ஷரியத் சட்டம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
இந்த கேவலமான இந்த கூட்டம் தான் நாங்க 400 இடங்களுக்கு ஜெயிச்சா அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திருவோம், அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தூக்கி முடிச்சுட்டு மனுநீதியை சட்டமா கொண்டு வரோம்னு இந்த கூட்டம் தான் இன்னைக்கு துடிச்சிட்டு கிடக்குது. இன்னைக்கு தேர்தல் பயம் வந்தோன்னு என்ன பண்றாங்க, உங்களுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் வேணுமா, ஷரியத் சட்டம் வேணுமா, காங்கிரஸ் கொண்டு வந்தா ஷரியத் சட்டத்தை கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு போற இடமெல்லாம் இந்த கூட்டம் கதறி அழுவ ஆரம்பிச்சிருக்குது. ஒரு பக்கம் மோடி கதறிட்டு கிடக்குறாரு, ராஜஸ்தான்ல போயிட்டு காங்கிரஸ் ஜெயிச்சாங்கன்னா இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களுடைய தாலி அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி மோடி ஒரு பக்கம் கதறாரு. இன்னைக்கு இந்த பக்கம் யோகி ஒரு பக்கம் கதறாரு. அப்ப இவங்களுடைய கதறல் என்ன அர்த்தம் புரியுதுன்னா, இவங்களுக்கு தோல்வியான பயம் ஏற்பட்டுருச்சு. சமீபத்துல ஐபி ரிப்போர்ட் ஒன்று வெளியே வந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு ஐபி ரிப்போர்ட்ல உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவால் 150 180 இடங்களுக்கு மேல அவங்களால ஜெயிக்க முடியாது, அதிகபட்சம் அவங்க அதிகபட்சம் பெரும்பான்மை ஜெயிச்சா கூட 200 இடங்களுக்கு மேல இன்னைக்கு பாஜகவால ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு வடக்கு முழுக்க இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி ஐபி ரிப்போர்ட் சொல்லப்படக்கூடிய தகவலும் இன்னைக்கு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்ப இப்படி எல்லாம் நாளுக்கு நாள் இவங்களுக்கு தோல்வி வெளியில வந்துட்டதாலதான் வேற வழி இல்ல, இனி நம்ம பிரச்சார யுக்தியை வெறுப்பு பிரச்சாரமா மாத்திரலாம், வெறுப்பு பிரச்சாரமா மாத்திட்டோம்னா இந்துக்கு எதிராக முஸ்லீமை தூண்டி விடு, முஸ்லீம்களுக்கு எதிராக இந்துக்களை தூண்டி விட்டோம்னா பெரும்பான்மை இந்துக்களுடைய ஓட்டு நமக்கு மொத்தமா கிடைச்சிரும் சொல்லிதான் இன்னைக்கு வெறுப்பை வச்சு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க என்னதான் வெறுப்பு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாலும் அங்க களத்துல ஒண்ணுமே லாய்க்கு போடுறது இல்ல. போற இடமெல்லாம் மக்கள் விரட்டி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ஏதோ உத்தரப்பிரதேசல குஜராத்ல சில இடங்கள்ல தான் அந்த மாதிரி விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி பார்க்கலாம். ஜூன் 4ஆம் தேதி மொத்த இந்தியாவுமே இந்த வெறுப்பையும் இந்த வெறுப்பு கூட்டத்தையுமே விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிடும்.